பாருங்க, நான் கனமான கடாயை வச்சுட்டுருக்கேன், அயன் இது. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கோங்க. இதில் பிரிஞ்சி இலை, கடற்பாசி, மிளகு, அப்புறம் ஜீரகம், ஏலக்காய், எல்லா ஸ்பைசஸ், கிராம்பு, பட்டை எல்லாமே வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். இதோட ஒரு ஸ்பூனு சோம்பும் போட்டுருக்கேன். பாருங்க, இப்போ இது நல்லா பொரிஞ்செடுத்து இதுலேயே வந்து முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்செடுத்து இதில் இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ பண்ணுறது வந்து தொன்னை பிரியாணி, ஃபேமஸான கர்நாடகா ஸ்பெஷல் தொன்னை பிரியாணி தான் நம்ம இப்போ வந்து பண்ணிட்டுருக்கோம். பாருங்க, இவ்வளோ வந்து ஆனியன் வந்து செப்பரேட் ஆனால் போதும். இந்த ஜூலியன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் இப்படி வந்து செப்பரேட் ஆனால் போதும். ரொம்பெல்லாம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதுவே ஆனால் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக தான் வந்திருக்கு. பாருங்க, இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, பீஸு மூணும் போட்டிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா தண்ணி விடுறப்போ பார்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வேணும்னாக்கா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து குக் ஆகிறதுக்கோசரம் இந்த சால்ட்டு வந்து சேர்த்துட்டுருக்கேன். இதோட நான் வந்து பாருங்க, இது வந்து புதினா, கொரியண்டர், பச்சை மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாருங்க ஹாட் வாட்டர் தான் வச்சுட்டுருக்கேன். 1க்கு 1.5ன்னு விட்றேன் நான். இதில் வந்து தொன்னை பிரியாணிக்கு ஜீரக சம்பா ரைஸ் தான் போட்டிருக்கேன். அதனால் 1க்கு 1.5 அப்படிங்கிற மாதிரி விட்டுக்கிறேன். இதுவும் வந்து ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நான் வந்து ஜீரக சம்பா ரைஸை களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கேன் நான். இப்போது இதை வந்து இதில் வந்து இப்போ நான் ஒரு கொதி வந்துடுத்து நல்லா இதெல்லாத்தையும். ஸோ நான் இப்போ வந்து அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கோ, நல்லா தண்ணி பூரா வற்றி எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துன்றது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு தம் போட்டுற வேண்டியது தான். ஒரு கலர் கலந்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்க, நல்லா இதாக எடுத்து தண்ணி எல்லாம் நல்லா இழுத்துன்றது. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு கொஞ்சமாக நெய் மேலே விட்டுட்டு நான் வந்து தம் போடுறதுக்கோசரம் மூடிடுறேன். இப்போ இது திறக்க வேண்டாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பாருங்கோ, நம்ம தம் போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அயனில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கோ, எப்படி பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அருமையாக வந்திருக்கு. அருமையாக இருக்குது பாருங்க. நம்மளோட Donne Biryani Karnataka Special Donne biryani ready. நம்மளோட ஜீரக சம்பா ரைஸில் பண்ண தொன்னே பிரியாணி ரெடி ஆகிடுத்து. நான் வந்து குக்கும்பர் ரைத்தாவோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா வெஜிடபிள்ஸ் நம்ம போட்டிருக்கோம், கேரட்டு, பீன்ஸு, பீஸ் போட்டிருக்கோம். ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. புதினா கொத்தமல்லி வாசனையோட சூப்பராக இருக்குது. குக்கும்பர் ரைத்தாவுக்கு ரியலி ரொம்ப ஆப்ட் மேட்ச்சு. நீங்களும் உங்கள் ஆத்துல செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.